إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து துல்காதா மாதம் இருபத்தி மூணாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் ஹாஜிமார்களுக்கு சில உபதேசம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, இமாம் அவர்கள் ஹாஜிமார்களே, உம்ராவை நிறைவேற்ற வந்திருப்பவர்களே, மதீனாவை தரிசிக்க வந்திருப்பவர்களே என்று பொதுவாக அனைவரையும் விழித்து கூறினார்கள். நீங்கள் வந்திருக்கக்கூடிய இடம், நீங்கள் முன்னோக்கி வந்திருக்கக்கூடிய இடம் ஒரு சிறந்த இடமாக இருக்கிறது. நீங்கள் இருக்கக்கூடிய இந்த காலமோ மிகவும் சிறந்த பல பொக்கிஷங்களை ஈட்டித் தரக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய நடை பயணங்கள் எல்லாம் நறுமணமிக்கதாக நல்லதாக ஆகட்டும். அல்லாஹுடைய அருள் உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உங்களுக்கு நல்ல செய்தி உண்டாகட்டும். நீங்கள் பரிசுத்தமான ஊரை தரிசிக்க வந்திருக்கிறீர்கள். பரிசுத்தமான சுத்தமான ஊரை தரிசிக்க வந்திருக்கிறீர்கள். அந்த இடம்தான் மக்கா, மதீனா போன்ற ஊர்களாக இருக்கிறது. இந்த இரண்டு ஊர்களும் புனிதத்துவம் மிக்க மகத்துவம் மிக்க ஊர்களாக இருக்கிறது. அந்த ஊருக்கு வரக்கூடியவர்கள், அதனை தரிசிப்பவர்கள், அவர்களுடைய ஆத்மாக்கள் எல்லாம் மகிழ்ச்சி பெறும். அதனை காண்பதனூடாக அவர்களுடைய உள்ளமெல்லாம் அமைதி பெறும். உள்ளமல் மதீனாவிலே வாழுகின்ற போது, மதீனாவை தரிசிக்கின்ற போது அவர்களுடைய உள்ளமெல்லாம் அமைதியால் சூழ்ந்து கொள்ளும். நபி ஸல்லல்லாஹு அதாவது இந்த ஊர்களிலே மகிழ்ச்சியும் உளவிருத்தியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஊர்களின் மூலமாக வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அடியார்கள் எல்லாம் இந்த ஊர்களின் மூலமாக பல அபிவிருத்திகளையும் பல லாபங்களையும் பெற்றுக் கொள்கிறார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அதாவது மூன்று இடங்களை தவிர வேறு எந்த பள்ளி வாயில்களுக்கும் நாம் வணக்கம் என்ற போர்வையிலே பயணங்களை மேற்கொள்ள முடியாது. அல் மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவிலே உள்ள மஸ்ஜிதுல் ஹராம், கஅபத்துல்லாஹ், வ மஸ்ஜிதி ஹாதா, எனது பள்ளி மஸ்ஜிதுன் நபவி, வல் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸா, இந்த மூன்று பள்ளிகளுக்கும் தான் வணக்கம் என்ற போர்வையிலே பயணங்கள் மேற்கொள்ளலாம். இது தவிர்ந்த ஏனைய இடங்களுக்கு வணக்கம் என்ற போர்வையிலே பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பயணம் மேற்று பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர் மஸ்ஜிதி ஹாதா, மஸ்ஜிது நபவி, எனது பள்ளிவாயில் அமைந்திருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. வல் பைத்துல் அதீக் போன்று அந்த கஅபத்துல்லாஹ் அமைந்திருக்கக்கூடிய அந்த மக்கா நகரமாக இருக்கிறது. இந்த பயணங்களை மேற்கொண்டு ஹாஜிகள் ஹஜ்ஜுக்காக வரக்கூடியவர்கள் மக்காவையும் மதீனாவையும் இந்த இரண்டு சிறப்புக்குரிய ஊர்களை தரிசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஹாஜிமார்களே, உம்ராவை நிறைவேற்ற வந்திருப்பவர்களே, மதீனாவை தரிசிக்க வந்திருப்பவர்களே, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் சிறங்க சிறந்த இடங்களாக
நீ போ. பேசிட்டு இருக்காங்க, பயன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பேச முடியும் உன்ட்ட? போ.
பரக்கத்துக்கள் சொரியக்கூடிய இடமாக இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய அபிவிருத்தி அடையக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். யாரெல்லாம் அல்லாஹுடைய வீட்டை தரிசிப்பதற்காக வருகை தந்து, அதாவது ஹஜ்ஜுக்காக நியத்து வைத்தார்களோ, ஹஜ்ஜுக்காக இஹ்ராமை அணிந்தார்களோ, அவர்கள் கெட்ட பேச்சுக்களையோ கெட்ட செயல்களையோ அந்த வணக்கம் முடியும் வரும் வரை எந்த பாவங்களும் கலந்து விடாமல் அவரது ஹஜ்ஜை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு ஹஜ்ஜை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய முன் சென்ற பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஹஜ் செய்து அதிலே கெட்ட செயல்களையும் கெட்ட வார்த்தைகளையும் விட்டுவிட்டு முழுமையாக ஹஜ்ஜை செய்து யார் திரும்பி வருகிறார்களோ அவர்கள் கமா வலதத்ஹு உம்முஹு, அவனுடைய தாய் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனித புனிதராக திரும்பி வருகிறான் என ஹாஜிமார்களை பார்த்து நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே புனி புனிதத்துவம் மிக்க கௌரவமான இடத்திலே இருக்கிறீர்கள். எனவே மக்கா, மதீனா, மஸ்ஜிதுன் நபவி, மஸ்ஜிதுல் ஹராம் இவைகளை மகிமைப்படுத்துங்கள். அதனுடைய புனிதத்துவத்தை பேணி நடந்து கொள்ளுங்கள். அந்த இரண்டு இடங்களையும் மிகவும் கௌரவமாகவும் கண்ணியமான முறையிலேயும் நடத்து நடத்தாட்டுங்கள். அந்த இடங்களிலே உணர்வுகளுக்கு அடிமைப்பட்டு அந்த இடங்களின் புனிதத்துவங்களுக்கு பாதகம் வர வரக்கூடிய முறையிலே, அதனுடைய புனிதத்துவம் கெடக்கூடிய முறையிலே நடந்து கொள்ள வேண்டாம். அங்கே தேவையற்ற விதண்டாவாதங்கள் செய்வது, அங்கே ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்வது, அங்கே தேவையற்ற விடயங்களை ஏற்படுத்துவது ஏற்படுத்துவது குரோதங்களை ஏற்படுத்துவது போன்ற எல்லா விதமான கீழ்த்தரமான விரும்பத்தகாத செயல்களை விட்டும் அந்த இடங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜிலே இருக்கிறீர்கள். ஹஜ் என்பது எத்தனையோ பல லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடமாக இருக்கிறது. எனவே இந்த இடங்களை நமது கருத்து வேற்றுமைகளை அங்கே அறிமுகம் செய்வதற்காகவோ, நமது தேவையற்ற விவாதங்களை அரங்கேற்றுவதற்காகவோ, குரோதங்களை வளர்ப்பதற்காகவோ, எமக்கு மத்தியிலே உள்ள அந்த கோபதாபங்களை வெளிப்படுத்துவதற்காகவோ இந்த ஹஜ்ஜுடைய இடத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, மக்கள் ஒன்று கூடும் இடங்களிலே தேவையற்ற கோஷங்களை எழுப்புவது, பாகுபாடுகளை ஏற்படுத்துவது, குல அதாவது குழுக்கள் வரிகளை ஏற்படுத்துவது, அங்கே எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அல்லாஹுக்கு முன்னால் அனைவரும் அடியார்கள் என்ற அந்த விடயத்தை நிறுவுவதற்காக இஸ்லாமிய சகோதரத்துவ ஹஜ்ஜை வைத்திருக்கின்றான். எனவே இந்த ஹஜ்ஜிலே நமது மனோ இச்சைக்கு அடிமையாகி தேவையற்ற அல்லது நமது குழு சார்ந்த விடயங்களை அங்கே எதிரொலிக்கச் செய்து மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தையும் பீதியையும் அங்கே ஏற்படுத்திவிடக் கூடாது.
வேற எல்லாம் பார்த்தாலே ஓ.
அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். அல் ஹஜ் என்பது அறியப்பட்ட சில மாதங்களிலே நிறைவேற்றப்படக்கூடிய கடமையாக இருக்கிறது. ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யாருக்கு ஹஜ் அந்த மாதங்களிலே கடமையாக இருக்கிறதோ அவர்கள் கெட்ட செயல்களையோ கெட்ட வார்த்தைகளையோ தேவையற்ற விவாதங்களையோ ஹஜ்ஜிலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது.
ஆனா கலெக்டர் போய்
அன்பார்ந்தவர்களே,
நீங்க போகும்போது யார் பார்த்தா அதை? அது
நாம் ஹஜ்ஜுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்களே, அல்லாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். எனவே ஹஜ்ஜுடைய காலத்திலே ஹஜ்ஜை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்ற அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இஹ்ராம் ஆடையை அணிவதற்கு முன்னால், ஹஜ்ஜுக்காக நியத்து வைப்பதற்கு முன்னால் ஹஜ்ஜுடைய சட்ட திட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.
பையா.
ஹஜ் எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் உரிய அறிஞர்களிடத்திலே சென்று அவர்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். சந்தேகங்கள் ஏதும் இருந்தால் நம்பிக்கையான அறிஞர்களிடம் அவைகளை கேட்டு தெளிவுபட்டுக் கொள்ள வேண்டும். நாம் பார்க்கின்றோம், சமகாலத்திலே எத்தனையோ ஹாஜிமார்கள் வருகிறார்கள், ஆனால் அதனுடைய சட்ட திட்டங்கள் அவருக்கு தெரியாது. அந்த ஹஜ்ஜை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய பக்குவமோ அறிவோ அவர்களுக்கு கிடையாது. ஒரு ருக்குனை விட்டுவிட்டால், அல்லது ஒரு ஃபர்திலே பொடுபோக்கு செய்து விட்டால், அல்லது தடுக்கப்பட்டு ஏதாவது நிகழ்ந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் அறியாமல் ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹுக்காக உம்ராவையும் ஹஜ்ஜையும் பரிபூரணப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த இரண்டு கடமைகளையும் பரிபூரணமாக நிறைவேற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே, குறைகளற்ற முறையிலே முழுமையானதாக அமைய வேண்டும் என்றால் அதனுடைய சட்ட திட்டங்கள் எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும், எவைகளையெல்லாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் போன்ற அந்த விளக்கங்களில் விளக்கங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வது இன்றியமையாத ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ஊரை பொறுத்தவரையிலே இந்த ஊர் தௌஹீதிலே அமையப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏகத்துவத்தை இந்த ஊர்களிலே நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த ஊர் அமையப்பட்டுள்ளது. எனவே இந்த இடத்திலே அல்லாஹுக்கு மாத்திரம்தான் வணக்கம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த வணக்கங்களையும் செய்துவிடக் கூடாது. இணை வைத்தல் என்பது ஒரு சந்தர்ப்பத்திலும் நிகழ்ந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த கஅபத்துல்லாஹ் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலே ஒன்று சேர்த்து அங்கே அவர்கள் எதனை போதித்தார்கள் என்றால், அல்லா துஷ்ரிக் பி ஷைஆ, எனக்கு நிகராக எதனையும் ஆக்கிவிட வேண்டாம், இணை கற்பித்து விட வேண்டாம் என்ற அந்த இணை என்ற பெரிய பாவத்தை கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த புனிதம் புனிதத்துவம் வாய்ந்த மகத்துவமான இடங்களிலே இருக்கின்ற போது நீங்கள் இஸ்லாமிய வழிமுறைகளை, நபியுடைய சுன்னாக்களை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள். மார்க்கத்திலே இல்லாத புதிதாக உருவாக்கப்பட்ட நூதன செயல்களை எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ளுங்கள். மரணித்தவர்களிடத்திலே நீங்கள் அவர்களிடத்திலே நீங்கள் சிரம் சாய்த்து அவர்களிடத்திலே பிரார்த்தனை செய்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நோய் நிவாரணி மரணித்தவர்களிடத்திலே கேட்க முடியாது, அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும். அதே போன்று மன்னரைகளிடத்திலே அபிவிருத்தியை எதிர்பார்ப்பது, பரக்கத்தை எதிர்பார்ப்பது, நோய் நிவாரணியை எதிர்பார்ப்பது, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறோம், எமது ஹஜ்ஜுடைய அந்த தௌஹீதுக்கு முரணான எந்த நிகழ்வுகளும் வந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும்.
அதே போன்று மன்னர்களிடத்திலே சென்று உணவுகளை எறிவது அல்லது காசு பணங்களை எறிவது அல்லது ஆடைகளை எறிவது இவைகள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய பாவமான விடயங்களாக இருக்கிறது. மரணித்தவர்களிடத்திலே எமக்கு தேவையானவைகளை அவர்களிடத்திலே கேட்கக்கூடாது. அதே போன்று நமது கஷ்டம், துன்பம், துயரம் அனைத்தையும் நீக்குவதற்கு சக்தி உள்ளவனான் அல்லாஹ் இருக்கின்றான். எனவே இவைகளை மறந்து வேறு யாரிடத்திலும் எந்த மன்னரையிடத்திலும் எந்த இடத்திலும் கேட்டுவிடக் கூடாது என்பதிலே ஹாஜிமார்கள் குறிப்பாக கண்ணும் கருத்துமாக அவருடைய ஹஜ்ஜை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நமது தேவைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம். அல்லாஹ் தான் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன், ஆசைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவன். எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் மார்க்கத்துக்கு முரணான நூதன செயல்களை செய்து நமது ஹஜ்ஜுடைய வணக்கங்களை பாழாக்கிவிடக் கூடாது என்பதிலே மிகவும் கரிசனையாக உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ذَلِكُمُ அல்லாஹு ரப்புக்கும், அவன்தான் அல்லாஹ், அவன்தான் உங்களுடைய ரப்பாக இருக்கிறான். லஹுல் முல்கு, அரசாட்சி என்பது அவனுக்கே உரியது. யாரெல்லாம் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் பிரார்த்தனை செய்கிறார்களோ அந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்கள் ஒரு ஈத்தம், அதாவது ஈத்தம் வித்தின் அந்த வித்திலே இருக்கக்கூடிய அந்த நுனி அளவுக்கு கூட அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். நீங்கள் அவர்களிடத்திலே அழைத்தால் உங்களது அழைப்பை அவர்கள் கேட்க மாட்டார்கள். அவ்வாறுதான் உங்களது அழைப்பை அவர்கள் கேட்டாலும் நீங்கள் அழைக்கக்கூடிய, நீங்கள் கேட்கக்கூடியவைகளுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். மறுமை நாளையிலே அவர்கள் இந்த உங்களுடைய இணை வைத்தன் மூலமாக நிராகரிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இது போன்ற இணை வைத்தலை விட்டும் ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம், அபிவிருத்தியை எதிர்பார்க்கின்றோம். எனவே இங்கே மஸ்ஜிது நபவியிலே, மஸ்ஜிதுல் ஹராமிலே வந்து அவைகளுடைய சிவர்களிலே பரக்கத் இருக்கின்றது என்று அவைகளை முத்தமிட வேண்டாம், மெம்பர் மேடையை தடவ வேண்டாம், இவைகளிலே பரக்கத் கிடையாது. அல்லது ஒரு மலை அல்லது சில கற்களை எடுத்துக் கொள்வது அல்லது உயிரற்ற விடயங்களிலே பரக்கத் இருக்கின்றது என்ற நோக்கத்திலே அவைகளை முத்தமிடுவது, அவைகளை மகிமைப்படுத்துவது, அவைகளை கைகளினால் தடுவது, இவைகளெல்லாம் தடுக்கப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. உண்மையிலே மார்க்கமாக்கப்பட்ட விடயம் என்னவென்றால், ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்கள் காபத்துல்லாவிலே ஒரு இது ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவது ருக்னுல் யமானி, ஹஜர் அல் அஸ்வதுக்கு முந்தைய தூணை கைகளினால் தடவலாம். மூன்றாவதாக முல்தசம், ஹஜர் அல் அஸ்வதுக்கும் கஅபாவுடைய வாசலுக்கும் இடையில் உள்ள அந்த இடத்திலே கைகளை வைத்து நெஞ்சை வைத்து அந்த இடத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியலாம். இந்த மூன்று இடங்களும் தான் நமக்கு வழிகாட்டப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. ஹஜர் அல் அஸ்வதை கைகளால் கைகளால் தொடலாம்.
உதட்டினால் முத்தமிடலாம். அதே போன்று ருக்னுல் யமானியை கையால் தடவ வேண்டும். மூன்றாவதாக ஹஜர் அல் அஸ்வதுக்கும் கஅபாவுடைய வாசலுக்கும் இடைப்பட்ட இடத்திலே இரண்டு கைகளை வைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதற்கு நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான விடயங்களை செய்து அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டுமே அல்லாமல் இதற்கு மாற்றமாக நாம் நினைத்தவாறு பரக்கத் எங்கேயோ இருக்கின்றது என்று தவறான வழிகளிலே சென்றுவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சந்தர்ப்பங்களை நமக்கு தந்திருக்கிறான். இவற்றை கூட பிறருக்கு தீங்காக அமையும் என்றால் நாம் ஹஜர் அல் அஸ்வதை முத்தமிடும் போது, ருக்னுல் யமானியை தொடுகின்ற போது, கஅபாவுடைய வாசலுக்கும் ஹஜர் அல் அஸ்வதுக்கும் இடையிலே உள்ள இடத்தை தொடுகின்ற போது ஏனைய மக்களுக்கு அசௌகரியமாக, பாதகமாக, நோவினையாக இருக்கும் என்றால் அவைகளை கூட நாம் தவிர்ந்து கொள்வதுதான் மிகவும் ஏற்றமான விடயங்களாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜுக்காக வரை தந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்களே, அல்லாஹுடைய விருந்தாளிகளே, உங்கள் உங்கள் நீங்கள் ஹஜ்ஜிலே இருக்கின்ற போது, அதாவது வலுவற்றவர்களுடன் சக்தியற்றவர்களுடன் நீங்கள் இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். பெண்கள், வயோதிபர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். வயது முதிர்ந்தவர்களை நீங்கள் கௌரவப்படுத்துங்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களை நீங்கள் நெருக்கத்தினூடாக, அவர்களை தள்ளுவதனூடாக நோவினை செய்துவிட வேண்டாம். அவர்களை நெருக்கத்திலே ஆக்கிவிட வேண்டாம். அவர்கள் ஒரு இக்கட்டான நிலைக்கு வரக்கூடிய நிலையிலே அவர்களை சங்கடப்படுத்தி விட வேண்டாம். இடவசதி கேட்டால் அவர்களுக்கு விசாலமான இடத்தை திறந்து கொடுங்கள். அவர்களுடன் மென்மையாக, கருணையாக, நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுடன் அழகான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது முறைகேடான விடயங்கள் நடந்து விட்டால், விரும்பத்தகாத செய்திகள் நடந்து விட்டால் அல்லாஹுக்காக அவர்களை மன்னித்து விடுங்கள். வேண்டுமென்றே நெருக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். அதாவது ஜனங்களுக்கு மத்தியிலே தேவையற்ற இடவசதிகள் இருக்கின்ற போதும் நெருக்க நெருக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அமைதியை பேணுங்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எல்லா இடங்களிலும் கௌரவமான முறையிலே, கண்ணியமான முறையிலே ஹாஜிகளாக வரக்கூடியவர்கள் எல்லாம் அந்த கண்ணியத்தை, புனிதத்துவத்தை பேணிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யாராவது முறைகேடாக நடந்து கொண்டால் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அவர்களுக்கு ஆலோசனை கூற வேண்டும், அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். இயலாதவர்கள், தேவையுடையவர்கள் வந்தால் நமது சக்திக்கு ஏற்ப அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஹஜ்ஜுடைய காலத்திலே அதிகம் அதிகமாக தௌபாவையும் இஸ்திக்ஃபாரையும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது பாவக்கரைகளை எல்லாம், நமது பாவங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து மன்னிப்பு கிடைக்க வேண்டும், நான் மனித புனிதனாக மாற வேண்டும் என்ற உய உயரிய நோக்கத்திலே அதிகம் அதிகமாக தௌபாவையும் இஸ்திக்ஃபாரையும் செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு முன்னால் நான் ஒரு பணிவானவன், நான் ஒரு தாழ்ந்த மனிதன், நான் அடியான் என்பதை அல்லாஹுக்கு முன் அல்லாஹுக்கு முன்னால் நிறுவ வேண்டும். நான் தேவையுடையவன், நான் நஷ்டமடைந்தவன், நான் அநியாயம் செய்தவன் போன்ற விடயங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நேரடியாக முன்வைத்து நமது தேவைகளையும் நான் அடியான் என்பதை நிறுவக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக ஹஜ்ஜுடைய காலம் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நமக்கு எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், தேவைகள் இருக்கலாம். ஆனால் நாம் அல்லாஹுக்கு முன்னால் புனிதத்துவம் வாய்ந்த இடங்களிலே இருக்கிறோம், புனிதத்துவமான காலங்களிலே இருக்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்திலே நான் அடியான் என்பதை நேரடியாக நிறுவி உங்களுடைய துஆவுக்கான பிரதிபலனை அல்லாஹ்விடத்திலே எதிர்பாருங்கள். நீங்கள் கேட்கக்கூடியவைகளுக்கான பதிலை அல்லாஹ்விடத்திலே எதிர்பாருங்கள். உங்களுடைய பாவ மன்னிப்புக்கு உண்மையான பாவ மன்னிப்பையும் நீங்கள் சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களது சாயை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும். ஹஜ்ஜை அந்த நோக்கத்தை முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். ஹஜ்ஜின் மபரூராக இருப்பதற்கு பாவங்களையும் தவிர்க்கப்பட வேண்டிய எல்லா விடயங்களையும் நான் தவிர்ந்து கொள்ள வேண்டுமே என்ற அந்த எண்ணத்துடன் அவன் அயராது செயல்பட வேண்டிய தேவையுடையவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே ஹாஜிமார்கள் தங்களது ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருப்பதற்கு தேவையான எல்லாவித நடவடிக்கைகளையும் செய்வதற்கு அவர்கள் முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுன் மப்ரூராக உங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே இந்த உலகத்திலிருந்து வரக்கூடிய அல்லாஹுடைய விருந்தாளிகளான ஹாஜிமார்களுக்கு தேவையான ஒழுங்கமைப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும், அதாவது மக்கா மதீனாவிலே தேவையான எல்லாவித ஏற்பாடுகளையும் மிகவும் நுண்ணியமான முறையிலே கவனமாக இந்த நாட்டு அரசாங்கம் அவைகளை செய்து வைத்திருக்கின்றது. இதற்காக எத்தனையோ ஏற்பாடுகள், எத்தனையோ படை பட்டாளங்கள், எத்தனையோ மக்கள் ஒரு நாள், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் அதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹாஜிமார்கள் ஒழுங்கான முறையிலே கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த மக்கா மதீனா போன்ற நகரங்களை அபிவிருத்தி செய்கின்ற வேலைகளிலே இந்த நாடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எனவே இவைகளை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹாஜிமார்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஒழுங்கான பாதுகாப்பு பாதுகாப்பு வசதிகளும் ஏனைய விடயங்களை எல்லாம் இந்த நாடு ஒழுங்குமுறை செய்திருக்கின்றது. அந்த வகையிலே அந்த ஏற்பாடுகளுக்கு ஒழுங்குமுறைகளுக்கு கட்பட்டு கட்டுப்பட்டு நான் நடப்பதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். ஹாஜிமார்கள் எல்லாம் ஒவ்வொரு வருடமும் வருகின்ற போது அளவுக்கு அதிகமான நெருக்கடிக்குள் மாட்டுப்படக்கூடாது என்பதற்காக இங்கே அதாவது ஒவ்வொரு ஹாஜிமாரும் அனுமதி பெற வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த ஹஜ்ஜுக்கான அனுமதியை முறையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அனுமதி கிடைத்தவர்கள் மாத்திரம்தான் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அனுமதி கிடைக்காதவர்கள் எதிர்வரக்கூடிய காலங்களிலே அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான நடைமுறைகளை, ஒழுங்குமுறைகளை, கட்டுப்பாடுகளை பேணி நடப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு நாம் நடக்கின்ற போது சட்டத்துக்கு மீறாமல், ஹாஜிமார்களுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தி விடாமல் நாம் அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்த்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே மிகவும் புத்தி சாதுரியத்துடன் சிந்தனையுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற சட்ட திட்டங்களை எல்லாம் இந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்திருப்பது ஹாஜிமார்களுக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல முறையிலே ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த சட்ட திட்டங்களை கடைபிடித்து ஒழுங்குமுறைகளை பேணி நடப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ஜாஜிகளே, அல்லாஹ் உங்களது ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்க வேண்டும். அல்லாஹ் எவ்வாறு ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றானோ அந்த முறையிலே ஹஜ்ஜை நிறைவேற்றி நல்ல பண்புகளை தன்னகத்தை எடுத்துக்கொண்டு எல்லா விதமான விரும்பத்தகாத விடயங்களை எல்லாம் தவிர்த்து கொண்டு நடந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, ஹஜ்ஜுன் மப்ரூராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. எனவே நாம் இருக்கக்கூடிய காலம் மிகவும் பெருமதியான காலமாக இருக்கிறது. முடியுமான சக்திக்குட்பட்ட முறையிலே அதிகம் அதிகமான நன்மைகளை செய்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு செய்து அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெற்ற நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்து.